திரும்ப திரும்ப பிரச்சனை வந்துட்டு.
ஆனால் அதில் நீங்கள் அந்த முஸ்லீம் பிரச்சனைகள் என்று நீங்கள் சொல்கிற நேரம் எனக்கு ஞாபகம் கொண்டு வருகிறது, இந்த முஸ்லீம் சிவில் அமைப்புகளுடைய கூட்டம் ஒன்று நடக்கும் 2 மாதங்களுக்கு ஒரு முறை.
ஆ ஆ
அதை பற்றி கொஞ்சம் பேச வேண்டி இருக்கிறது இந்த இடத்துல. அந்த பிரச்சனை வருவதால் என்னென்னா, அது வந்து முஸ்லீம் சமூகத்துக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு அது.
இல்லை, அது ஸ்டார்ட் ஃபர்ஸ்ட் மீட்டிங் நடந்த நேரம் அந்த எலெக்ஷனுக்கு முதல் தான் நடந்தது, லோக்கல் எலெக்ஷனுக்கு முதல்.
ம். ஆ.
அப்போ கொஞ்சம் பேர் ஃபர்ஸ்ட் மீட்டிங்க்கு கொஞ்சம் பேர் சொன்னாங்க, இது வந்து எலெக்ஷனை டார்கெட் பண்ணி நடக்கிற மீட்டிங்னு.
மீட்டிங்.
அப்போ அந்த இடத்துல லாஸ்ட்டுக்கு அந்த மீட்டிங் முடிய அடுத்த மீட்டிங் எப்போண்டு டைம் ஃபிக்ஸ் பண்ணுற நேரம் ஃபாரின் மினிஸ்டர் விஜித ஹேராத் அப்போ அவர் அதே நேரம் அவர் டைம் ஒன்று இந்த டேட் ஓகே எல்லாட்டையும் கேட்டு டைமே 4 o'clock இத்தனை மணி இதே இடத்துல இப்படி சொன்னேன்.
ம் ம்.
அப்போ அதில் என்ன பாசிட்டிவ்னா சரியாக அதே அடுத்த இந்த மீட்டிங் நடந்துச்சு. அப்போ அது வந்து அந்த நேரம் இருந்த எலெக்ஷனுக்காக வேண்டி செஞ்ச விஷயம் ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் அதுக்கு ஷேக் அர்கம் நூர் அமீத் ஏசிஜோ ஜெனரல் செக்ரட்டரி அவர் அதுக்கு thanks பண்ணி இந்த ஃபாரின் மினிஸ்டருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி அடுத்த மீட்டிங்கை நீங்கள் போஸ்ட்போன் பண்ணாமல் வந்த நீங்கள் டைமுக்கு அப்படின்னு.
ஃபஸ்ட் மீட்டிங் எலெக்ஷன் நேரத்தில் நடந்ததால் அந்த நேரம் நான் நினைக்கிறேன் முஸ்லீம் சமூகம் சம்மந்தமான நிறைய பிரச்சனைகள் வந்த நேரம், பேசப்பட்ட வந்த நேரம் அப்படி ஒரு மீட்டிங் ஒன்று போட்டாங்க.
ஆ ஆ ஆ
போகிற நேரம் விமர்சனம் ஒன்று வந்துச்சு, இவர்கள் முஸ்லீம்களுடைய வாக்குகளை எடுப்பதற்காக வேண்டி இப்படி ஒரு எலெக்ஷனுக்காக வேண்டி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
எலெக்ஷனுக்காக வேண்டி
அதுக்கப்புறம் இப்போ அந்த மீட்டிங் தொடர்ந்து நடக்குது. இப்போ 2 மாதத்துக்கு ஒரு முறை நடக்குது.
ஷேக் அர்கம் நூர் அமீத் அதையும் சொன்னேன், எலெக்ஷனுக்காக வேண்டி தான் செய்கிறேன்னு இருக்கு, பரவாயில்ல எங்களுக்கு எங்களோட பிரச்சனை ஒரு ஒரு சோல்வ் பண்ணணும், அதுக்கு பரவாயில்ல நீங்கள் என்ன இருந்தாலும் பரவாயில்ல நாங்கள் வருவோம் அப்படின்னு.
ஆ. ம் ம் ம். ம்
ஏன்னா எங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு சொல்யூஷன் தான் வேணும், எப்படியாவது நடக்கணும்ன்றது அவங்களும்
ம். ஆனால் Tamil சமூகத்துக்கு இப்படியான ஒரு வாய்ப்பு இல்லை.
இல்லை
Tamil சமூகத்துக்கு அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதுக்கு இப்போ முஸ்லீம் சமூகத்தை விட பார்க்கும்போது Tamil சமூகத்துக்கும் மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. யுத்தத்தை கண்ட சமூகம், யுத்தத்தில் பாதிக்கப்பட்ட சமூகம் கூடுதலாக, அப்போ 30 வருஷ யுத்தம், அங்கே பொருளாதார இதுகள் அப்படின்னு சொல்லி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அவர்களுக்கு கூட இந்த அரசாங்கத்தால் இப்படி ஒரு வாய்ப்பு ஒன்று வழங்கப்படலை.
இல்லை
முஸ்லீம் சமூகத்துக்காக வேண்டி அவர்களுடைய பிரச்சனைகளை மட்டும் பேசுவதற்காக வேண்டி அரசாங்கத்தால் 2 மாதத்துக்கு ஒரு முறை இந்த மீட்டிங் நடக்குது.
3 இப்போதைக்கு 3 மீட்டிங் முடிஞ்சிட்டு
இப்போ முடிஞ்சுது. இப்போ அடுத்த 2 மாதத்துக்கு நடக்க போகுது இது.
இப்போ அதெல்லாம் வந்து இப்போ ஒரு சப்ஜெக்ட் வைஸ் அனலைஸ் பண்ணி நடக்குது அப்படின்னாக்கா எல்லா பிரச்சனையும் பேசாமல் ஏதோ இன்னும் எஜுகேஷன் இல்லாட்டி ஹெல்த் இல்லாட்டி ஏதாவது ஜஸ்டிஸ் சம்மந்தமான விஷயங்களாக அப்படி அதுக்கு சம்மந்தப்பட்ட மினிஸ்டரையும் கூட கூட்டிகிட்டு வந்து இப்படியான அப்படி தான் அதில் இதில் நடக்குது.
ம். ம்.
ஆனால் இது நான் சொன்ன மாதிரி ஒரு ஒரு கோலில் ஒரு ஒரு பேன் பாறையில் ஒரு பேனை இது வந்தால அதெல்லாம் செய்ய இயலாத விஷயங்கள்.
ஓ! அதில உண்மைக்கும் இந்த விஷயத்த நாங்க பாராட்டணும். என்பிபி அரசாங்கத்துக்கு இந்த விஷயத்தில் நாங்கள் பாராட்டணும். இப்படியான ஒரு சந்தர்ப்பத்தை தந்தது. ஆனால் இந்த டைமையும் இந்த வாய்ப்பையும் கூட முஸ்லீம் சமூகம் தான் பயன்படுத்தணும்.
அதில் பேசப்படுற விஷயங்கள் வந்து முக்கியமான விஷயங்களாக இருக்கணும். அதில் பிரச்சனைகள் இருக்குது. அது என்ன என்ன விஷயத்தை இவர்கள் முஸ்லீம் பிரச்சனையாக கொண்டு வர்றாங்க அந்த மீட்டிங்கில் பிரச்சனை இருக்குது.
அதில் ஒரு பிரச்சனை வந்து அந்த முஸ்லீம்கள் தான் அதுக்கு சொல்யூஷன் கொண்டு நீங்கள் தீர்மானிச்சுட்டு வாங்கன்னு ஒரு கதை ஒன்று கொண்டு வந்து கேம்பெயின் ஒன்று போனோம். முஸ்லீம்களோட பிரச்சனை நீங்களே தான் விஜித ஹேரத் சொன்னாங்க.
ஆமாம், அதில் நகைச்சுவைக்குரிய ஒரு விஷயம் என்ன, கடைசியாக நடந்த மீட்டிங்கில் நாங்கள் கேள்விப்படுற மாதிரி அதில் வந்த ஒரு முஸ்லீம் சிவில் அமைப்போட ஒரு தலைவர் கேட்டிருக்கிறார், பிரதிநிதித்துவப்படுத்த வந்து கேட்டிருக்கிறாரு, மீலாத்து நபி விழாவை வந்து எங்களோட பள்ளியில் கொண்டாட விடுறாங்கல்ல. உண்மைக்கும் மீலாத்து நபி விழா கொண்டாடாம இருக்கிறது பிரச்சனை அரசாங்கத்தின் பிரச்சனை இல்லை. அது அது அந்த இடத்துல பேச வேண்டிய பிரச்சனை இல்லை.
இல்லை, இல்லை, அது அவர் அவங்க விளங்கியிருக்கல. அந்த அந்த அமைப்பு எப்படி என்னக்கா, சிவில் சொசைட்டி எல்லாம் நேரத்தோட ஒரு அவங்க ஒரு எனக்கு தெரிஞ்ச அளவில் சரியா அவங்க ஒரு டிஸ்கஷன் ஒன்று நேரத்தோட வைப்பாங்க, ஒரு மீட்டிங் உண்டு, என்னத்தை பேசுகிறது, யார் எதை பேசுகிறேன்னு அவங்க ஆல்ரெடி சப்ஜெக்டில் பிரிச்சுட்டு நீ இந்த பிரச்சனை நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க.
ஆ ஆ ம் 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 ம்
ஏன்னா அது வந்து ஒரு மற்ற மினிஸ்டர் மாதிரி வர அடுத்த ஃபாரின் மினிஸ்ட்ரி அந்த நேரம் ஜெனீவா கேஸில் பேசுறீங்க. அப்போ டைட் ஷெடியூல் இப்போ அப்போ அது டைம் இல்லை, டைமை பேலன்ஸ் பண்ணிக்கணும்.
ம்
பேசுகிறதுல வந்து வந்து சரியாக தேவையானதுக்கு அது சரியாக பேசணுமென்றதுனால கீ அப்படி பண்ணி பேசணுமென்றதுனால அப்படி சப்ஜெக்ட் பிரித்து விடுது. இது திடீரென்று இந்த கேள்வி வரும். அப்போ அது வந்து மற்றாக்கள்னு சொன்னால் மற்ற சிவில் சொசைட்டியில் மற்ற லீடர்ஸ்ன்னு சொன்னால் அது நாங்கள் வேறுவா பேசிட்டு தான் இங்கனைக்கு வரணும், அதெல்லாம் நாங்கள் முடிச்சுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இங்கனைக்கு அது தேவையில்லை, பொருத்தம் இல்லைன்னு.
ம்
அப்போ அந்த பேசினவருக்கு அடுத்த அவங்களோட மீட்டிங்கு இன்வைட் பண்ணாங்க. அப்போ அவரும் இப்போ வாரேன். அப்போ அது நல்லது தானே.
ம் ம்
அன்னைக்கு வந்து முஸ்லீம்கள் ஒரு நிலை ஒரு இடத்துக்கு வந்து ஓகே ஆயின அப்புறம் அதை சொல்யூஷனை கவர்மெண்ட்டுக்கு கொடுக்கணும்.
ம்.
அதைத்தான் அன்னைக்கு ஃபாரின் மினிஸ்டரும் எதிர்பார்க்குறது.
இல்லை, அவர் கொடுத்த ரிப்ளை சரி.
ம்
அது வந்து அரசாங்கம் பேசி தீர்க்கிற பிரச்சனை இல்லை, அது நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி தீர்க்கிற பிரச்சனை. அதில் எதை எதை பேசணும்னு அது தெரியாது.
எங்களுக்கு தெரிய எதை எதை பேசணும் என்ன.
இவர்கள் பிரச்சனை இல்லாமல் போய் பேசுகிறாங்களா? இப்போ முஸ்லீம் பிரச்சனைன்னு வரும்போது அதில் பேசப்படுற 2-3 பிரச்சனைகளும் முக்கியமான பிரச்சனைகள், அது பேசித்தான் ஆகணும்.
ஆ
உதாரணமாக அந்த சுகாதார ஊழியர்களுடைய அந்த நர்ஸ், முஸ்லீம் நர்ஸ் அவருடைய அந்த ஆடை தொடர்பான பிரச்சனை என்பது முஸ்லீம்களுடைய உரிமை சார்ந்த பிரச்சனை. அதை பற்றி அங்கே பேசுவது நல்லது, பேசதான் வேண்டும். அதை பற்றி அதுக்கான தீர்வு எடுக்கணும்.
சில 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 இஷ்யூகள் வந்து சென்சிட்டிவான இஷ்யூகள், உணர்வுபூர்வமான ஒரு குரூப்புக்கு ஓகேன போல அடுத்த குரூப் அதை அடுத்து வேறு மாதிரி கொண்டு போவாங்க, பிரச்சனைப்படுத்துவாங்க.
இப்போ ம்
இப்போ அது அதனால் இதில் வந்து சும்மா அந்த கண்டறின மாதிரி முடிவுகள் எடுக்க இயலாது. அது வந்து ஆக்டில் சேஞ்சஸ் கொண்டு வந்து அப்படி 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 தான் வரணும்.
ம் ம் அதுவும் உண்மை. நர்ஸ் மாறுற பிரச்சனைகள் அதுவுமே பேசப்பட வேண்டிய பிரச்சனை. அதே சமயம் இன்னொரு பிரச்சனையும் பேசி கொண்டிருந்தாங்க. அதில் எப்படின்னு சொன்னால் அந்த குர்ஆன் பிரச்சனை உண்டு. இந்த 3 மீட்டிங்லேயும் அந்த குர்ஆன் பிரச்சனையை பற்றி பேசிட்டு தான் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த குர்ஆன் பிரச்சனையை விட இப்போ குர்ஆன் இல்லாத முஸ்லீம் வீடுகள் இருக்குதா? எல்லா வீட்லேயும் குர்ஆன் இருக்குதானே. ஓகே, சவுதி அரசாங்கத்தில் வந்துச்சு, அதை உண்மையும் ரிலீஸ் பண்ணணும், பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் அதை விட முக்கியமான பிரச்சனை இல்லையா முஸ்லீம் சமூகத்துக்கு? இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்ல போனால், அம்பாறை மாவட்டத்தில் காணாமலாக்கப்பட்ட தமிழாக்களை பற்றி கேள்விப்பட்டிருப்பாங்க. காணாமலாக்கப்பட்ட முஸ்லிமாக்கள் இருக்கிறாங்களே, காணாமலாக்கப்பட்ட அலுவலகத்தில் கிட்டத்தட்ட 70-80 பேர் மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அவர்களுக்கான பிரச்சனை அங்கே பேசணுமா இல்லையா? அதை விடுங்களேன். சவுதி அரசாங்கம் கொடுத்த குர்ஆன் இறக்குமதியை பற்றி பேசுகிறாங்க. சவுதி அரசாங்கம் கொடுத்த சுனாமியால் பாதிக்கப்பட்ட நுரைச்சோலை வீட்டு திட்டம் அப்படியே இருக்குது, அப்படியே இருக்குது.
ஹவுசிங் ஸ்கீம்
அதுதானே முக்கியமான பிரச்சனை. 500 குடும்பங்கள பிரச்சனை அது. அப்போ இந்த இடத்துல அந்த வீட்டு பிரச்சனை முக்கியமா குர்ஆன் பிரச்சனை முக்கியமானா வீட்டு பிரச்சனை தான் முக்கியம். ஏன்னா அந்த சமூகம் வாழ்றது பிரச்சனை, மக்கள் வாழ்றது பிரச்சனை. அப்போ
பேசிட்டு போனால் எல்லாம் தேவையில்லாத பிரச்சனைகள்.
தேவைக்கில்லாத பிரச்சனை. அப்போ இவ்வளோ இவ்வளோ அவன் கொடுக்குற இவ்வளோ வாய்ப்பை நீங்கள் ஒழுங்காக பயன்படுத்தணும்.
இல்லை, தேவையில்லாத பிரச்சனை நீங்கள் அடுத்த சைடு பேசுவாங்க குர்ஆன்னு சும்மையாக. அதான் இது வந்து அந்த சென்சிட்டிவான விஷயங்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இது குர்ஆன் பிரச்சனை தான். அது வந்து அது எங்களோட சைடால் நடந்த ஃபோல்டு ஒன்று, அது எந்த கவர்மெண்ட் காரணமும் இல்லை.
ஆமாம் ஆமாம். இல்லை, இந்த குர்ஆன் பிரச்சனைகள்லாம் அதிகாரிகள் மட்டத்தில் தீர்க்க வேண்டிய பிரச்சனை தானே.
ஓ
ஆனால் குர்ஆன் பிரச்சனைகள் இன்னொரு விஷயம் ஒன்று நாங்கள் கேள்விப்பட்டோம். என்னென்னா அது வந்து அதுக்குன்னு ஒரு குழு நியமிக்கப்பட்டிருக்கிறது இந்த குர்ஆன் பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக வேண்டி.
சரி,
நினைக்கிறேன் அந்த கோட்டாபய ராஜபக்ச காலத்திலேயும் தீர்க்கப்பட்டிருக்கு.
கவர்மெண்ட்டில்
அந்த குழு தான் இதுக்கு பின்வாங்குறாங்கன்னு ஒரு விமர்சனமும் இருக்குது
இப்போ ஒரு நான் நினைக்கிற மாதிரி ஒரு லெவலில் வந்துருக்கிறாங்க எல்லாரும்.
இந்த தீர்க்கிறது. ஆனால் இந்த பிரச்சனைகள் வந்து உண்மைக்கு முஸ்லீம்களுடைய பிரச்சனை தான். ஆனால் இந்த சிவில் சமூகங்களுடைய இந்த கூட்டத்தில் எந்த பிரச்சனையும் முக்கியத்துவப்படுத்தி பேசுவோங்கிறதுல பிரச்சனை இருக்குதுங்க. அதை டிசைட் பண்ணணும் அந்த சிவில் அமைப்புகள். சிவில் அமைப்புகள் வெறுமனே இந்த மகரப்பள்ளி பிரச்சனைக்காக வேண்டி, இந்த குர்ஆன் பிரச்சனைக்காக வேண்டியும் ஒரு மீட்டிங் எடுத்து நடத்த வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, நிறைய நிறைய பிரச்சனைகள் வந்து வந்து இந்த அட்டாக்குக்கு போகிறோம், ஈஸ்ட் அட்டாக்குக்கு போகிறோம்.
பிறகு ம்
சில டிசிஷன்கள் வந்து சிஸ்டமாக எடுத்த இதை, அது என்ன சில அந்த நீதி அனுகூலம் எடுத்த இதெல்லாம் அந்த நேரம் வாய் சொல்லுதலாலையும் அப்படி இப்படி நடந்த டிசிஷன்கள் தான்.
ம்
பள்ளியில் மூடிப்பட்டினது அதெல்லாம்.
அதில் அந்த மகரப்பள்ளி இஷ்யூவை பற்றி பேசணும். ஏன்னா மகரப்பள்ளியில் இப்போ அரசாங்கம் அந்த மீட்டிங்கில் பேசப்பட்டது போல் அரசாங்கம் வந்து இன்னொரு காணி தாரத்துக்கு ரெடி, அரச காணியை தாரத்துக்கு ரெடி.
ஆ
ஆனால் அந்த அரச காணி யார் கேட்கணும்? ஊர் மக்கள் தான் கேட்கணும். அந்த லெட்டர் கூட ஊர் மக்கள் கேட்கலையாமே, கொடுத்துட்டாங்க.
இல்லை, இப்போ கொடுத்துட்டான்.
அப்படி கொடுத்தானല്ലോ. அதை கேட்காம கொடுக்காம மகரப்பள்ளி பிரச்சனை தீர்த்தாங்கன்னு அரசாங்கம் இப்படி தீர்க்கல. அது
அதில் என்ன மறிக்கார் நான் நினைக்க பார்லிமெண்ட்டில்.
ம் பேசுவார் அதை.
அது அவர் இல்லை, அந்த காணி அது இருந்த இடமா அது என்ன சொன்னார் அவர்?
இல்லை, அவர் சொன்ன விஷயம் எப்படி தான், அந்த பள்ளி கட்டுறதுக்கு நாங்கள் ஆட்கள் நிறைய பேர் ரெடி ஆகிக்கிறாங்க.
அதில் பாக்கினுக்கு அவர் பாக்கினுக்கு ஸ்பேஸ் கேட்டார்.
கேட்டு நீங்கள் காணியை தாங்கன்ன மாதிரி தான் அவர் ரிக்வெஸ்ட் பண்ணார். அவர் காணியை
ஆ இல்லை, உண்மையில் அன்னைக்கு என்னன்னாக்கா மகார பள்ளி வந்து ஒரு ஒரு அந்த அந்த காணி உள்ளுக்கு போயிட்டு தான் அந்த பள்ளிக்கு போகணும்.
அதாவது மகர சிறைச்சாலை காணிக்குள்ளுக்கு போகணும்.
உள்ளுக்கு போகணும், உள்ளுக்கு போயிட்டு தான் அந்த பள்ளிக்கு போகணும்.
ஆ ஓகே. நீங்கள் போயிருந்தீங்க தானே அந்த இடத்துக்கு?
ஆ சரியா? அப்போ அந்த சிறைச்சாலையில் இருக்கிறார்களுக்கு அவங்களுக்கு வொக்கேஷனல் அந்த இதில் ட்ரைனிங்கில் நடக்கும் தானே.
ம்
அப்போ அவங்களெல்லாம் வெளியில் வாரது.
ம்
அப்போ அந்த பள்ளியிலேருந்து வெளியே வந்து பார்த்தா கீழே ஒரு பள்ளம் உண்டு. அதில் ஆக்கள் அவங்க வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க.
ம்
அப்போ எங்களுக்கு அவங்களுக்கும் ஐ கண்டாக்ட் வச்சுக்கொள்ளணும் அந்த பள்ளி.
யா ம்
அப்போ எங்கடாக்களுக்கும் சேஃப்டி எடுக்கணுமே பொறுப்பு ஒரு இப்போ பள்ளி ஊர் மக்கள்கிட்ட கேட்டால், அப்போ பள்ளி அந்த முக்கியமான பள்ளியில் சம்மந்தப்பட்ட ஆட்கள்கிட்ட கேட்டாங்க, இதுக்கு நீங்கள் எந்த பிரச்சனையும் வராதுன்னு உங்களுக்கு உறுதி தரையிலுமா?
ம்.
இப்போ அவங்களும் சொல்லல, யாருக்கும் சொல்லலதே, யாருக்கும் கொடுக்கல.
சொல்ல இயலாது. சொல்ல இயலாது.
அப்போ அந்த பள்ளி ஆக்களை ஊராக்களை சொன்னால், அப்போ அந்த பிரிசன்ஸ்டே ஒரு காணி ஒன்று இருக்குது போர்டரில், மகார பள்ளி.
அந்த அந்த ஏரியாவில் எத்தனை குடும்பங்கள் சாதாரணமாக வாழ்கிறாங்க?
எனக்கு 300 மாதிரி என்ன சரியாக அப்டேட் தெரியாது, 300ன்னு நினைக்கிறேன்.
இருக்கிறவங்க.
அப்போ அவங்களே தான் அந்த காணி ஒன்றை காட்டினாங்க. இது வந்து ரோட்டோட ஓரத்தோடே இருக்கிறது, இது வந்து உள்ளுக்கு வர தேவையில்லை, ரோடோடே இருக்கிறது, இந்த காணியை தாங்க ஊராக்கள் தான் கேட்டது.
அந்த காணியை தாங்க. அப்போ இவராக தான் இந்த பிரச்சனை வந்ததுக்கு பிறகு.
ஓ, அது இந்த இப்போ அடுத்து அதை விட முக்கியம் அந்த இப்போ அந்த மீட்டிங் வந்து இது வரைக்கும் அப்படி ஒன்று நடந்து. இப்போ அந்த பிரச்சனை வந்து எவ்வளோ காலம், அதுக்கு
இது கோட்டாட அரசாங்கத்துலேருந்து வந்த பிரச்சனை இது.
பிறகு ரணில் அவங்களோட கவர்மெண்ட்டும் வந்தாங்க. அப்போ ஃபஸ்ட் டைம் ஊர் மக்களையும் அந்த பிரிசன்ஸ் லீக் ஆஃபீஸர்ஸ் மாதிரியும் அவங்களோட ஆஃபீஸுக்குள்ளே போய்து பிரிசன்ஸுக்குள்ளே போய்து நீ உள்ளுக்கு இருந்து ஒரு ஒரு நல்ல டிஸ்கஷன் உண்டு.
கோட்டாட ரணில கவர்மெண்ட் இந்த டிஸ்கஷன் நடந்தே இல்லை.
இல்லை, எந்த இவங்களை கூப்பிட்டோ இவங்கள்ட்ட ஒரு கேட்டும் இல்லை.
ம்.
அப்போ இந்த இவங்களை கூப்பிட்டு ரெண்டு தரப்பையும் கூப்பிட்டு உங்களுக்கு இங்கே பிரச்சனை என்ன, உங்களுக்கு சேஃப்டி, உங்களுக்கு வந்து இந்த பாதுகாப்பு உங்களுக்கு உறுதிப்படுத்தலுமா, அவங்களும் இல்லை.
ம்.
அப்போ பிரச்சனை அவங்கக்கிட்ட எங்களுக்குன்னு சொல்லலை, இப்போ என்ன நடக்கும்னு யாராவது வந்து muslim பேரில் வேறு என்ன சரி பண்ணியோ ஏதாவது செஞ்சுட்டு போனால் அது ஒரு பிரச்சனை.
ம்.
இப்போ இதெல்லாம் நிறைய மிச்ச நேரம் டிஸ்கஷன் போன பிறகு அப்போ பள்ளி ஆகுதுன்னா எங்களுக்கு இந்த காணியை தாங்க, இது எங்களுக்கு நாங்கள் பெருசாக கட்டி நாங்களே கட்டிக்கொள்கிறோம் ரோட்டு ஓரத்தோட, உங்களுக்கும் நாங்கள் உங்களோட ஏரியாவுக்கும் சிசிடிவிலாம் போட்டு தரோம், பெருசாக உங்களோட கேட்டையும் அடித்து உங்களுக்கு செட் பண்ணி தரோம், ஊராக்கள் எங்களுக்கு இதை தாங்கன்னு.
ம். ம்.
அப்போ அந்த முடிவோடு தான் அந்த ரிப்போர்ட் இங்கே ரிப்போர்ட் ஒன்று கொடுத்தது. அப்போ அதை வச்சு தான் ஹர்ஷன மினிஸ்டர் இப்படி ஒரு எங்களுக்கு அவங்கள்ட்ட ரிக்வஸ்ட் இன் ரைட்டிங் கொடுக்கணும், வாயால் கேட்டு சரியில்லை, இன் ரைட்டிங் வேணுமே, அந்த ரிக்வஸ்ட் வரம் காட்டியிருக்கிறேன் பார்லிமெண்ட்டில் சொன்னேன்.
ம்.
அப்போ லேட்டாகி தான் இவங்க அதை கொடுத்திருந்தாங்க.
ம்.
இல்லாட்டி அது எவ்வளோத்துக்கு நான் நினைக்கிறேன் முடிவுன்னு வந்திருக்கு.
ஆனால் அந்த அந்த மீட்டிங்கில் இன்னும் ஒரு கதையும் பேசப்பட்டுச்சு, நான் கேள்விப்பட்டேன். இந்த காணியும் கொடுத்தது ஒரு பள்ளியும் கட்டி கேட்டதாகவும் கேள்விப்பட்டேன். அது
இல்லை, ஊர் மக்கள் வந்து பள்ளி நான் கட்டி கொடுக்கணும்னு இல்லை, பள்ளி யாரும் பள்ளியை கேட்கல, நீங்கள் எங்களுக்கு தான் காணியை மட்டும்தாங்க நான் கட்டிக்கொள்கிறேன்.
கட்டின்னு தான் சொன்னேன். அப்போ மீட்டிங்கில் கேள்விப்படல. அப்போ அது பிள்ளையானது. அவ்வளோதான் கேட்டது.
ஊர் வாக்கல் நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும், உங்களுக்கு என்ன தேவையோ அதையும் செஞ்சு தரேன்னு தான் சொன்னேன். பிரிசன்ஸுக்கு ஏதாவது தேவை இருந்தாலும் முடிஞ்சுன்னா இவ அவங்களோட ரிக்வெஸ்ட் இது கவர்மெண்ட்டால் இப்போ கொடுக்குற மட்டும்தான் நினைக்கிறேன்.
இப்போ அந்த பிரச்சனை முடிஞ்சது. இப்போ
அது அதான் அதெல்லாம் ஒரு
இல்லை, அதெல்லாம் உண்மைக்கும் பேசப்பட வேண்டிய விஷயங்கள் தான். அதுவும் பேசணும். ஆனால் சில விஷயங்கள் அவடத்துல பேசி தீர்க்கிற விஷயங்களும் இல்லை.
இல்லை, நான் அதே ஒரு அந்த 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 அதே ஒரு நல்ல ஸ்டெப் வேறு யாருக்கும் அது கொடுக்கல, கிடைக்கல தான் சான்ஸ்.
ம். ஆ. இல்லை, இப்போ கோட்டா ரணில் அரசாங்கம் இருந்தது காலப்பகுதியும் இந்த பிரச்சனை இருந்துச்சு. இப்போ ரெண்டு பக்கத்தையும் கூட்டி மீட்டிங் போடாதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை தானே அந்த இடத்துல. அது இந்த ஃபஸ்ட் டைம்.
ஃபஸ்ட் டைம் நான்.